தமிழ்நாடு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு குறுஞ்செய்தி சொல்கிறேன். கேட்டால் கேளுங்க, கேட்கலன்னு போங்க, நல்லதை தான் சொல்லுவேன். எல்லார் மனசுலேயும் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும்னு எல்லாத்துக்கும் ஒரு ஆசையில் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இடத்த வாங்குறீங்க. இடம் பிளாட்டு வாங்கும் போதே முப்பது அடி ரோடு கொடுக்குறாங்க உங்களுக்கு. உங்கள் பிளாட்டுக்குள்ளே நீங்கள் வீடை கட்டி புழைங்கிக்கிறணும். அந்த முப்பது அடி ரோடை விட்டுறணும். உங்கள் பிளாட்டுக்குள்ளேயே படியை முத கொண்டு உங்கள் இடத்துக்குள்ளேயே போட்டு கட்டிக்கிறணும். அதுதான் அழகு. நீங்கள் என்ன செய்கிறீங்க, உங்கள் அத்துக்கு மட்டும் எடுத்துட்டு படியை கொண்டு வந்து ரோட்டில் வச்சுறீங்க. அப்போ ரெண்டு சைடும் கட்டும்போது பத்து அடியை நீங்கள் மறைச்சிக்கிறீங்களா? இருபது அடி தான் ரோடு. அந்த இருபது அடி ரோட்டில் இந்த பக்கம் டூ வீலர் நிற்கிது, அந்த பக்கம் டூ வீலர் நிற்கிது. அப்போ ஒரு காரு போகுது, ஒரு லாரி வருது, அவங்க எப்படி போவாங்க? அப்போ ஏதோ ஒரு வண்டியில் இடிச்சிட்டா அவங்களோட சண்டை நடக்குது. இல்லை உங்கள் வீட்டிலே ஒரு விசேஷம் நல்லதோ கெட்டதோ நடந்தாலும் அந்த ரோடு அகலமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எப்படி நீங்கள் விசேஷம் நடத்துவீங்க? ம் ஆனால் ஏற்கனவே இந்த ம நான் எனக்கு சொந்த ஊர் மதுரை பக்கம், மதுரை தான். மதுரையில் ஒரு ஏரியாக்குள்ளே போகிறோம், ஒரு ஆள் இறந்துட்டார். அவரை குறுக்க ரோடை கயிறை போட்டு கட்டி வச்சுட்டாங்க. எங்கிட்டு ஆள் போகிறது, எங்கிட்டு வண்டி போகும்? ஏன்னா ரோடு குறுகிய ரோடு. அவர் தூக்க தொட்டி ஜனங்கள் அங்கிட்டு இங்கிட்டு அல்லாடிக்கிட்டு வண்டியில் போக முடியாது, நடந்து போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தப்பு இல்லையா? இதெல்லாம் நாகரிகம் இல்லையா? இதெல்லாம் நீங்கள் செய்கிற தப்பு தானே. உங்கள் இடத்துல நீங்கள் போட்டு உங்கள் இடத்துக்குள்ளேயே படி அமைச்சுங்க. ஆனால் உங்கள் டூ வீலர் உங்கள் இடத்துல நிப்பாட்டுற மாதிரி நிப்ப வைக்க வேணாமா? உங்கள் டூ வீலரை கொண்டு நடு ரோட்டில் நிப்பாட்டுவீங்க? இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. அதே மாதிரி நம்ம கவர்மெண்ட்டு மாநகராட்சிக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். யாருனாலும் மாநகராட்சியில் போய் ஏன் ரோட்டில் வந்து கட்டுறேன்னு நீங்களாம் கேட்குறீங்களா? மாநகராட்சி கேட்குறதே கிடையாது. வரி பணத்தை வாங்குறீங்க, சாக்கடை வரி கேட்குறீங்க, நல்ல தண்ணிக்கு வரி கேட்குறீங்க, எல்லாமே நீங்கள் வாங்கிக்கிறீங்க. ஆனால் எவனும் எப்படியும் கட்டிட்டு போ, போகிற வண்டி வார வண்டி இடிச்சுக்கிட்டு சண்டை போட்டு கிடக்குன்னு போயிடுறீங்க. முதல் மாநகராட்சிக்காரங்க ஸ்டெடியாக இருக்கும். ரோட்டுக்கு ஏயா வரேன்னு சொல்லி கேட்டால் தானே. நீங்கள் தான் ரோடே போடுறது இல்லையா, அப்புறம் எங்கே நீங்கள் கேட்க போகிறீங்க? வரட்டுமா? அடுத்து சந்திப்போம். கேட்டால் கேளுங்க, கேட்கலன்னா போங்க, எனக்கு என்ன?